எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் 666 mantra YouTube channel மூலமாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் வாயிலாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். உங்களினுடைய மேலான ஆதரவும் நமக்கு தொடர்ந்து கிடைத்து கொண்டே வருகிறது. அந்த வகையில் இந்த வீடியோவில் மிக முக்கியமான ஒரு ஆன்மீக தகவலை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது பிறக்க இருக்கிற 2025வது வருடத்தின் முதல் நாள் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வழிபாட்டு முறையை பற்றி சொல்ல போகிறோம். இது ஒரு முத்திரை வழிபாடு அப்படின்னு நாம் சொல்கிறோம். இந்த முத்திரையை போட்டு நாம் இறைவன் இடத்துல அந்த புத்தாண்டின் முதல் நாள் என்ன கேட்டாலும் அது இறைவன் அருளால் நமக்கு கிடைத்திடும் அப்படிங்கிறதுல எந்த விதமான ஐயமுமே கிடையாது. பொதுவாக இந்த புது வருடம் தொடங்கும் பொழுது அந்த முதல் நாள் மிக முக்கியமான நாளாக பார்க்கப்படுகிறது. முதல் கோணல் முற்றிலும் கோணல் அப்படின்னு சொல்லுவாங்க. நாம் எடுத்து வைக்கக்கூடிய முதல் அடி சரியானதாக இருக்க வேண்டும். அந்த அடி சரியானதாக இருந்தால் அதை தொடர்ந்து வரக்கூடிய வழிகள், அதை தொடர்ந்து வரக்கூடிய செயல்கள் எல்லாமே சரியாக இருக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா முதல் விஷயத்தையே தப்பாக பண்ணிடுவாங்க. அப்படி செஞ்சிட்டாங்கன்னா அதை தொடர்ந்து வரக்கூடிய அத்தனை விஷயங்களுமே சரியாக வராது. இதுதான் நாம் செய்யக்கூடிய தவறு. முதல் கோணல் முற்றிலும் கோணல்னு சொல்லுவாங்க. அதனால தான் நான் தொடர்ச்சியாக வருடத்தின் முதல் நாள், பிறக்க இருக்கக்கூடிய புது வருடத்தின் முதல் நாளில் நாம் என்னென்னலாம் செய்ய வேண்டும், என்னென்னலாம் செய்தால் நமக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி தொடர்ச்சியாக வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம் இதுதான். யாரும் தவற விடாதீங்க, பதிவுகள் அத்தனையும் பாருங்கள், சொல்லக்கூடிய அத்தனையும் செய்யுங்க அப்படின்னு நான் சொல்கிறது. இந்த வருடத்தின் முதல் நாளில் வரக்கூடிய பிரம்ம முகூர்த்தம் ரொம்ப முக்கியம். ஏன் அப்படின்னா பொதுவாகவே பிரம்ம முகூர்த்தம் ரொம்ப முக்கியம். அதிலும் இந்த மார்கழி மாதத்தில் புது வருடத்தில் வரக்கூடிய பிரம்ம முகூர்த்தம் ரொம்ப முக்கியம். ஏன்னா இங்கே நம்மளுக்கு மார்கழி மாதத்தில் வரக்கூடிய ஒவ்வொரு பிரம்ம முகூர்த்தமுமே தேவர்களுக்கும் பிரம்ம முகூர்த்தம். தேவர்களுக்கு உங்களுக்கு தெரியும், 6 மாதம் பகல் பொழுது, 6 மாதம் இரவு பொழுது. நமக்கு இங்கே அவங்களுக்கு ஒரு நாள் அப்படிங்கிறது நமக்கு இங்கே வந்து ஒரு வருஷம், 6 மாதம் பகல், 6 மாதம் இரவு அவங்களுக்கு. ஸோ அந்த மார்கழி மாதமாகப்பட்டது அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் தேவர்களுக்கு அப்படின்னுட்டு. ஸோ அந்த தை மாதத்துல இருந்து தான் பகல் பொழுது தொடங்கும் தேவர்களுக்கு.
ஸோ மறக்காமல் தவறாமல் நாம் இந்த மார்கழி மாதத்தில் இந்த புத்தாண்டு 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு அன்று வரக்கூடிய பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை 3:30 மணியிலிருந்து 5 மணிக்குள் இந்த நேரத்தை பயன்படுத்தி கொள்ள வேண்டும். தவறாமல் பயன்படுத்திக்கணும். நான் முன்னாடி சொன்ன மாதிரி தீபங்கள் ஏற்ற வேண்டும்னு சொல்லியிருக்கிறேன். முன்னாடி சொன்ன மாதிரி தர்மகாரியங்கள் செய்யுங்க, ஒரு 5 பேருக்காவது சாப்பாடு வாங்கி கொடுங்கன்னு நான் சொல்லியிருக்கிறேன். அதே மாதிரி இயலாதவர்களுக்கு, ரொம்ப முடியாதவங்களுக்கு சாப்பாடு 5 பேருக்கு வாங்கி கொடுங்க, கோயிலில் எண்ணெய் தானம் செய்யுங்கள் அப்படின்னு நான் லைனாக சொல்லிக்கிட்டே வரேன். இதெல்லாம் ரொம்ப முக்கியம். இதில் இந்த முத்திரைகள் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப பவர் இருக்குது. இந்த முத்திரைகள் அப்படிங்கிறதுல என்ன பவர்னா, நிறைய முத்திரை இருக்குதுங்க. வருணமுத்திரா, அக்னி முத்திரை, சின்முத்திரை, வாயு முத்திரை, குபேர முத்திரை அப்படின்ட்டு முத்திரைகளுக்கு நிறைய பலன்கள் இருக்குது. விதவிதமான வகை வகையான முத்திரைகள் இருக்குது. ஒவ்வொரு முத்திரைகளையும் நாம் பயன்படுத்தும் போது நமக்கு ஒவ்வொரு விதமான பலன்கள் கிடைக்கிறது. அதில் ஒன்று தான் சின் முத்திரை அப்படிங்கிற ஒரு விஷயம். இந்த சின் முத்திரை அப்படின்னா என்ன அப்படின்னா, பொதுவாகவே இந்த சின் முத்திரையை நம்ம ஆலயங்களில் போடுவோம். நாமளே ஃப்ரீ டைமில் நாம் அந்த சின் முத்திரை யூஸ் பண்ணிக்க, அதாவது ஆள்காட்டி விரலும் கட்டை விரலும் இந்த 2 விரலினுடைய நுனியையும் சேர்ந்தவாறு வைத்துக்கொண்டு மற்ற விரல்களை விரித்த நிலையில் வைத்து உள்ளங்கையை மேல் நோக்கி வானத்தை நோக்கி வைத்து அதை நம்ம மடி மேலே வச்சுட்டு நம்ம செய்யக்கூடியது தான் சின் முத்திரை அப்படின்ட்டு பேர். இந்த சின் முத்திரைக்கு கால நேரம் இல்லை, இவர்கள் தான் செய்ய வேண்டும் என்ற கட்டுப்பாடுகள் இல்லை, எப்பனாலும் செய்யலாம். ஆனால் பவர் அதிகம். இந்த சின் முத்திரையாகப்பட்டது பஞ்சபூதங்களை கட்டுப்படுத்தும் சக்தியையும் உடலில் உள்ள 7 சக்கராசையும் சமநிலைப்படுத்துகிற சக்தியும் இந்த சின்முத்திரைக்கு இருக்குது. இந்த சின்முத்திரையை போட்டு ஒரு 5 நிமிஷம் நீங்கள் எங்கனாலும் சரி ஒரு 5 மினிட்ஸ் ரிலாக்ஸாக டீப் பிரெத் பண்ணீங்க அப்படின்னா, மூச்சை மெதுவாக உள்ளே இழுத்து மெதுவாக வெளியே விட்டீங்க, ஒரு 5 நிமிஷம் போட்டிங்கன்னா எவ்வளோ பெரிய டென்ஷனாக இருந்தாலும் அழகாக அது வந்து கூல் பண்ணிடும். இந்த சின்முத்திரைக்கு இருக்கிற வெரி குட் பவரே அதுதான். எப்போல்லாம் உங்களுக்கு பிபி ஏறுதோ, எப்போல்லாம் உங்களுக்கு டென்ஷன் ஏறுதோ, அப்போல்லாம் இந்த சின்முத்திரை ஒரு 5 மினிட்ஸ், ஜஸ்ட்டு 5 மினிட்ஸ் நீங்கள் போட்டிங்கன்னா அற்புதமான வகையில் உடல் வந்து அப்படியே ரிலாக்ஸ் ஆகக்கூடிய அந்த ஒரு அதிசயம், அற்புதம், அதை நீங்கள் உங்களோட கண்ணால் பார்க்க முடியும், உங்களுடைய கண் குளிர பார்க்க முடியும். சரிங்களா? இப்போது இந்த சின் முத்திரையை நாம் வந்து வருடத்தின் முதல் நாள் அன்று போட போகிறோம். 2025வது வருடத்தின் முதல் நாள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில், அதாவது 3:30 மணியிலேருந்து 5 மணிக்குள் இந்த டைமிங்கில் இந்த சின்முத்திரை போட்டுட்டு நம்ம கரெக்டாக ஒரு எவ்வளவு நேரம்னா ஒரு 10லேருந்து 15 நிமிடங்கள். இந்த சின் முத்திரையினோட டைமிங் நீங்கள் அந்த 3:30 to 5 இந்த டைமிங்கில் ஒரு 15 நிமிடங்கள் இந்த சின்முத்திரையை போட்டுட்டு கண்ணை மூடிட்டு, அதாவது எப்பயுமே முத்திரைகளை போட்டு தியானத்தில் ஈடுபடும் பொழுது வெறும் தரையில் அமர்ந்து கொண்டு செய்யக்கூடாது. வெறும் தரையில் உட்காரவே கூடாது. ஏன்னா நம்மளுடைய எண்ணங்களுக்கு சக்திகள் அதிகம். அது எல்லாம் பிரபஞ்சத்தோட சேரணும். என்ன பண்ணணும்னா தரை இழுத்துடும். இந்த தரை அந்த சக்திகளை இழுத்து விடும். ஸோ அதுக்கு நாம் இடம் கொடுக்கக்கூடாது. அப்போ என்ன பண்ணணும்னா, நாம் பிரார்த்தனை பண்ணுறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஏதாவது ஒரு பலகையோ துணியோ போட்டு அது மேலே அமர்ந்துட்டு நீங்கள் அந்த சின்முத்திரையை போட்டு அந்த பிரம்ம முகூர்த்த டைமிங்கில் கரெக்டாக ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் பிரார்த்தனைகளை வைக்கும்போது உங்களுடைய பிரார்த்தனை ஸ்ட்ரெயிட்டாக பிரபஞ்ச சக்தியோடு கனெக்ட் ஆகிடும். பிரபஞ்சம் அதை ஏற்றுக்கொள்ளும். அதாவது இந்த 2025வது வருடத்தில் நீங்கள் என்னெல்லாம் சாதிக்க வேண்டும் என நினைக்கிறீர்களோ, என்னெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என நினைக்கிறீர்களோ, அது அத்தனையும் மனதிலே ஓட வைக்க வேண்டும். வீடு வாங்கணுமா, நிலம் வாங்கணுமா, திருமணம் நடக்கணுமா, கார் வாங்கணும், இப்படி மனிதனுடைய ஆசைகள் ஏராளம். அப்படி என்னென்ன ஆசைகளெல்லாம் நீங்கள் நினைக்கிறீர்களோ அந்த ஆசைகளெல்லாம் நிறைவேற வேண்டுமாய் அழகாக பிரார்த்தனைகளை நீங்கள் செய்ய வேண்டும். இவ்வாறு நீங்கள் பிரார்த்தனைகளை செய்யும் பொழுது 10லேருந்து 15 நிமிடங்கள் நல்லா பிரார்த்தனை பண்ணும் பொழுது அந்த சின்முத்திரையை போட்டு பிரார்த்தனை பண்ணும். கண்டிப்பாக உங்களுடைய ஆசைகள் பிரபஞ்ச சக்தியோட கனெக்ட் ஆகிடும். இப்படி பிரபஞ்ச சக்தியோட கனெக்ட் ஆன வேட்டி நிஜமாக சொல்கிறேங்க, உங்களோட ஆசை அந்த 2025 கம்ப்ளீட்டாக சரியாகிறத உங்களால் பார்க்க முடியும், நிறைவேறதை பார்க்க முடியும், பிரச்சனைகள் தேர்றதை பார்க்க முடியும். It's miracle அப்படிங்கிற லெவலில் நீங்கள் அதை சொல்லுவீங்க. இதில் இந்த 2025 ஃபஸ்ட்டு டேவில் நீங்கள் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் கண்டிப்பாக எழுந்திருக்க பாருங்கள். அதுவும் சில ஆன்மீக குருமார்கள் வந்து நானே கூட சொல்லியிருக்கேன், 6 மணி வரைக்கும்னு ஒரு நேரத்தை குறிப்போம், 4 to 6 அப்படின்னு சொல்லுவோம். அது ஏன்னா பிரம்ம முகூர்த்தம் 5 மணிக்கே முடிந்தது என்றாலும் கூட அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்திற்கு சேர்ந்து வரும் நேரமும் பிரம்ம முகூர்த்தத்தின் பலனை பெற்றதாகவே அமைகிறதுங்கிறதுனால தான் 6 மணி வரைக்கும் சொல்கிறோம். பட் ஆனால் சரியான பிரம்ம முகூர்த்த டைமிங் அப்படிங்கிறது 3:30 to 5, 3:30 மணியிலிருந்து 5 மணிக்குள். இதுதான் பார்த்தீங்கன்னா சரியான பிரம்ம முகூர்த்த நேரம். ஸோ இந்த டைமிங்கில் நீங்கள் தவற விடாமல் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எப்படி பயன்படுத்திக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பிரார்த்தனையும் தியானத்தில் ஈடுபடணும்.
எப்பயுமே பிரம்ம முகூர்த்தத்தில் தூங்கி கொண்டு இருப்பவர்கள் வறுமை நிலையை அடைவார்கள். மிகப்பெரிய லட்சாதிபதியாக கோடீஸ்வரராக செல்வ நிலையில் இருந்தாலும் அந்த பிரம்ம முகூர்த்தத்தில் தூங்கிட்டு சூரியன் உதிக்கும் வரை, அட்லீஸ்ட் சூரியன் உதிக்கிறதுக்கு முன்னாடியாவது எந்திரிச்சுக்கணும். இப்படி சூரியன் உதிக்கிற வரைக்குமே தூங்கிக்கிட்டு உதிச்சும் தூங்கிக்கிட்டு இருக்கிறவங்க எவ்வளோ பெரிய உயர் இடத்துல இருந்தாலும் செல்வந்தராக இருந்தாலும், சொல்லப்போனால் சாஸ்திரத்தில் குபேரனை போல் கோடீஸ்வரனாக இருந்தாலும் கூட விரைவில் அவர்கள் வறுமையை அடைவார்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ நாம் காரணம் கொண்டும் அந்த நிலையை அடையக்கூடாது, சரியா? ஸோ மொதல் ஸ்டெப் என்னன்னா, இந்த 2025 ஃபஸ்ட்டு டே பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் எழுந்திருக்க வேண்டும். கண்டிப்பாக சின் முத்திரை போட்டு உங்களுடைய பிரார்த்தனையை 10லேருந்து 15 நிமிடங்கள் போட வேண்டும், நினைக்க வேண்டும். நிச்சயமாக உங்களுடைய ஆசை எதுவாயினும் நிறைவேறுங்கிறதுல எல்லளவும் ஐயமில்லை. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயன் தரக்கூடிய வகையில் இருந்திருக்கு நான் நம்புகிறேன். மற்றும் ஒரு வீடியோ பதிவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.